என்று ஆசைப்படுவோம். நம்முடைய துஆ கபூலாவதற்கு மலக்குகள் நமக்காக வேண்டி ஆமீன் சொன்னால் அந்த துஆ நிச்சயம் கபூலாகும். அதற்கு ஏதாவது வழி இருக்கிறதுன்னு சொன்னால், திருமதியில் இருக்கக்கூடிய ஹதீஸ் நபி சொல்கிறாங்க, யார் ஒருவர் தன்னுடைய சகோதரருக்காக வேண்டி, எங்கேயோ இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர் அவருக்காக வேண்டி அவர் பிரார்த்தனை செய்தார் என்று சொன்னார். ஒரு சகோதரர் கஷ்டத்தில் இருக்கிறார், இறைவா அவர் கஷ்டத்தை நீ நீக்குவாயாக. இப்போது பார்க்குறோம், பாலஸ்தீன் மக்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. ஒவ்வொருவருமே கடமை, நம்ம துவா செய்கிறோம், நம்ம அவங்க கஷ்டத்தை நீக்க துவா செய்கிறோம். இது மிகப்பெரிய விஷயம். இப்படி இப்போ ஒரு சகோதரருக்கே நம்ம துவா செய்யும்போது ஒரு மலக்கு அல்லாஹ் என்ன செய்வான், அனுப்புவானாம். அவர் என்ன சொல்வாராம், ஆமீன் வழக்கு மீசலுக்கு, ஆமீன் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக, உனக்கும் அதுபோல் உண்டாகும்னு சொல்லுவாராம். நம்ம மற்ற சகோதரருக்காக துவா செய்யும்போது நம்முடைக்கு அவன் அந்த ஆமீன் சொல்லி நமக்கும் அதுபோல் கிடைக்கும் துவா செய்வார். ஆகவே நம்ம என்ன செய்யணும் சொன்னால், எளிமையான வழி, நம்முடைய என்ன தேவையாக இருந்தாலும் உங்களுடைய அனைத்து முஸ்லீம்கள் கேட்டுங்க, யா அல்லாஹ் அவன் கிருபையை கொண்டு உங்களுக்கு வறுமை இருக்கிறதா, யா அல்லாஹ் அனைத்து முஸ்லீம்களுடைய வறுமையை நீக்குவாயாக, எனக்கு நீக்குவாயாக. இப்போது ஒருத்தருக்கு மட்டும் கேட்டிங்கன்னா ஆமீன், இப்போ எல்லாரும் கேட்டிங்கன்னா மிகப்பெரிய விஷயம். அதே மாதிரி கஷ்டங்கள், என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, யா அல்லாஹ் கடன் கஷ்டத்தை அனைத்து முஸ்லீம் நீக்குவாயாக, எனக்கு நீக்குவாயாக. அப்படி என்ன செய்யுங்க, உங்கள் என்னென்ன உங்களுக்கு தேவையோ அதையெல்லாம் நபீஸ்வராஸ் உம்மத்து அனைவருக்கும் கேட்டுட்டு உங்களுக்கு கேட்டிங்கன்னு சொன்னால் அந்த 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 துவாவிற்கு மலக்கள் ஆமீன் சொல்லுவாங்க. அந்த ஆமீன் சொல்லக்கூடிய அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும். மிக எளிமையான முறையில் நாம் மலக்குடைய ஆமீனை பெறக்கூடிய ஒரு சிறப்பு துவா, சிறப்பு வழி இது. இது வந்து திருமலையில் ப பதிவாக இருக்கக்கூடிய ஹதீஸ். ஆகவே அன்பிற்குரியவர்களே, நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், அல்லா இடத்துல நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய தேவைகள் அதிகமாக கேளுங்க. உட்காந்து ரப்புக்கு முத்ஊனி அஸ்தஜிப் லக்கும் என்று கேளுங்க தரேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அல்லாட்ட கேளுங்க. அதே மாதிரி இந்த வழிமுறையை பின்பற்றி நீங்கள் மற்றவங்களுக்காண்டி துவா செஞ்சுட்டு நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் அது சீக்கிரம் கழிவாக கபுலாக காரணமாக அமைகிறது. அது மாத்திரம் இல்லாமல் இன்னொரு வழி இருக்குன்னு சொன்னால், சலவாத். நீங்கள் எப்போ துவா செஞ்சாலும் என்ன செய்யுங்க, மூணு தடவை சலவாத் சல்லா சொல்லா சொல்லி மூணு தடவை ஓதிட்டு, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினஸ் மூணு தடவை ஓதிட்டு உங்களுடைய தேவை எல்லாட்டும் கேளுங்க. அதுவும் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு முன்னாடி இது மாதிரி கேட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் நாற்பது நாள் தொடர்ந்து போயிட்டு வரும்போது நிச்சயமாக அது இன்ஷா கபூலாகும். அதே மாதிரி இந்த சலவாத்து பதினோரு தடவையும், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினஸ் பதினோரு தடவையும், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் பதினோரு தடவையும் காலை மாலை ஓத பழக்கப்படுத்திக்கிங்க. இது மிகப்பெரிய சிறப்புகளாக இருக்குது. அதை ஓதிட்டு நீங்கள் மூணு தடவை துவா செஞ்சீங்கன்னு சொன்னாலும், ஒரு தடவை துவா செஞ்சாலும் அல்லாஹ் கபூல் செய்வான். ஆகவே இல்லை அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை சுகிக்க பெற்றுக்கொள்வதற்கான வழியை தெரிந்து கொள்ளுங்கள். நம் அனைவரும் முக்கியமான நம்முடைய துவா கபூலாக இருக்குது. முக்கியமான விஷயம் என்ன சொன்னால், அஞ்சு நேரம் நீங்கள் அந்த நேரம் தொழுங்க, அது முக்கியமான விஷயம். சுன்னத்தான நஃபிலான வாஜிபான விடாமல் தொழுங்க. தஹஜ்ஜத் இஷ்ராக் லுஹாவும் தொழ முயற்சி பண்ணுங்கள். ஏழைகளுக்கு ஜக்காத்து கொடுங்க. நோம்பு நோம்பு நோன்பை நோற்று வாருங்கள்.
இப்போ நோம்பு முடிஞ்சிருச்சு. இப்போ திங்கக்கிழமை செவ்வாய் வியாழக்கிழமை நோம்பு நோக்கலாம், இந்த ஆறு நோம்பு நோக்கலாம், பதிமூணு பெரிய பதிமூணு பதினாலு பதினஞ்சு நோம்பு நோக்கலாம். இது போல் நமக்கு நபிசாசனம் பல விஷயம் கற்று தந்திருக்கிறாங்க. அதெல்லாம் செய்து நீங்கள் நன்மை அடைந்து கொள்ளுங்கள். நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருங்க. நன்மைன்னு சொன்னால் இது மாதிரி இப்போ நம்ம சொன்ன விஷயம் நன்மைகள். தீமையான விஷயம் என்ன? மது குடிக்கிறது, புறம் பேசுகிறது, மற்றவருடைய பொருளை அபகரிக்கிறது, திருடுறது, செய்வினை செய்கிறது, கொலை செய்கிறது, தற்கொலை செய்கிறது, இவையெல்லாம் நம்முடைய நன்மை அனைத்துமே அளிக்கக்கூடியதாகவே இதை விட்டு தவிர்த்து கொள்வோம். அதாவது நம்முடைய துவா இன் கபலா இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன சொன்னால், நிமிஷம் சொன்னாங்க, நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டே இருங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் துவா செய்வீங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்போ என்ன அர்த்தம்னா, நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருக்க காலம்லாம் நம்முடைய துவா கபூலாகும். அப்போது நாமும் நன்மையை செய்யணும், தீமையை தவிர்த்து கொள்ளணும், மற்றவங்களும் ஏவணும். அதனால தான் சா நபிசாசனம் அந்த காலத்தில் செய்த அந்த அந்த நன்மை ஏவி தீமையை தரக்கூடிய விஷயங்கள் நம்மோட எட்டி வந்துருக்குது. அவங்க எனக்கு மட்டும் போகிற வச்சுட்டாங்கன்னா நம்ம என்ன செய்ய முடியாது, யாருக்கும் கிடைச்சி கிடைச்சிருக்கிறதாகவே. அதுபோல் நம்ம என்ன செய்யணும், நம்ம கிடைச்ச அந்த விஷயங்களை மற்றவங்க எட்டி வைப்போம். எல்லா அல்லாஹ்க்கும் சிவனாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.